ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு புரட்சித் தலைவர் மதிய உணவு திட்டத்தின் கீழ் பணியாளராக சத்துணவு ஆயாவாக நியமிக்கப்பட்டார். அவர் ஒரு அரசு ஊழியர். ஆனால் அவருடைய சொந்த ஊரில் இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகள் இவரை சமையல் பண்ண விடாமல், அதுவும் பள்ளியில் சமையல் பண்ண விடாமல் தடுத்தார்கள். அதன் காரணத்தால் அவர் அங்கிருந்து மாற்றப்பட்டு பல ஊர்களுக்கு போன பின்னால் இறுதியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மீண்டும் அந்த ஊரிலேயே அவருக்கு பணி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. உயர்நிலைப் பள்ளியிலேயும் ஓய்வு பெற்ற காரணத்தினால் கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டது. ஆனால் திருமலை கவுண்டம்புதூரில் மீண்டும் அவர் வந்து சமையல் செய்ய வந்தபோது ஆதிக்க சக்திகள் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற முப்பத்தி ஐந்து பேர் மட்டுமல்ல, அவரோடு சேர்ந்திருக்கிற பல பேர் ஊருக்கு அத்தனை பேருமே பட்டியலினத்தை சாராத ஆதிக்க சாதியை சார்ந்திருக்கிறவர்கள். ஒரு சக்கிலிய இனத்தை சார்ந்தவர் எப்படி, ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர் எப்படி இங்கே வந்து சமைக்கலாம், எங்கள் குழந்தைகளை சாப்பிட முடியாது என்று சொல்லி அவரை விரட்டியது மட்டுமல்ல, குழந்தைகளை ம அவர்கள் லீவு லெட்டர் கொடுத்து விட்டு அத்தனையுமே கூட்டிச் சென்று விட்டார்கள். மறுநாள் வேலைக்கு வந்தபோது கேட்டையே பூட்டி விட்டார்கள். இதையெல்லாம் கண்டிருக்கக்கூடிய உயரதிகாரி பிடிஓ அவர்கள், அப்பொழுது மீனாட்சி அவர்கள், காவல்துறையெல்லாம் உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் இதை தடுத்திருக்க முடியும். அதற்கு மாறாக இவரையே மீண்டும் மாற்ற முயற்சித்தார்கள். அதற்கு பிறகுதான் ஏற்கனவே எட்டாண்டு காலம் மாற்றப்பட்டிருக்கிற பாப்பால் உறுதியோடு நின்று போட ஆரம்பித்தார். ஊடகங்கள் பல வரவும், அதே போல இந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, திராவிடர் விடுதலை கழகம், அதே போல் இங்கே நம்முடைய தாய் தமிழர் பேரவை போன்ற அமைப்புகள் எல்லாம் ஒன்று கூடி அவருக்கு பக்கபலமாக நின்ற காரணத்தினால் இந்த வழக்கை வழக்காக பதிவு செய்து இந்த வழக்கு வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதின் பிரகாரம் அந்த முப்பத்தி ஐந்து பேர் மீதும் போடப்பட்டது. அதற்கு பின்னால் இவைகளையெல்லாம் தடுத்து தடுக்காத ஒரு முறையில் அரசு ஊழியராக இருக்கக்கூடிய மீனாட்சி என்பது பிடிஓ மீதும் சேர்க்கப்பட்டார் முப்பத்தி ஆறாவது பிரிவாக. இந்த வழக்கில் சார்ஜ் ஷீட் போட்ட பின்பு உயர்நீதிமன்றத்திலே பிடிஓவாக இருந்த மீனாட்சி அந்த வழக்கை குவாஷ் செய்ய வேண்டும் என்று சொல்லி வழக்கு போட்டு அதிலிருந்து விடுவித்துக் கொண்டார். அதற்கு பின்னால் இந்த வழக்கை நடத்துவதற்காக எங்களை எல்லாம் கே கேட்டபோது தான் அப்பொழுது நான் கோகுல்ராஜ் வழக்கிலே இருந்த காரணத்தினால் இந்த வழக்கை திராவிடர் கழகத்தினுடைய வழக்கறிஞர் பொறுப்பு இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பாண்டியன் அவர்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அவர் ஒத்துக்கொண்டு இந்த வழக்கிலே சிறப்பு வழக்கறிஞராக வந்தார். அவர் அரசு சிறப்பு வழக்கறிஞராக வரவும் பாப்பால் சார்பாக நான் தனிப்பட்ட முறையில் நானும் சையத் இப்ராஹிம் ரெண்டு பேருமே இந்த வழக்கில் அவருக்காக வழக்கறிஞராக வந்தோம். இந்த வழக்கில் ஆரம்பத்திலேயே அதில் புலன் விசாரணை சரியாக இல்லை, அந்த வழக்கில் குற்றச்சாட்டுகள் எல்லாம் மீண்டும் திருத்தி அமைக்கப்பட வேண்டும், தொடர் புலன் விசாரணை வேண்டும், பல ஆவணங்கள் சேர்க்கப்பட வேண்டும் சொல்லி மனு போட்டோம். ஆனால் அப்போது இருந்த நிலையில் அப்போது இருந்த நீதிமன்றம் அவைகளையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவைகளை தடை செய்தது. முறையான விசாரணை இல்லாமல் இருந்தது. ஒரு நெடிய போராட்டத்துக்கு பின்பாக தற்போது இருக்கக்கூடிய நீதிபதி அவர்களுடைய தலைமையிலே இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து ஏறக்குறைய இந்த வழக்கில் இருபது சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு இருபத்தி மூன்று ஆவணங்கள் எல்லாம் காட்டப்பட்டது. எங்கள் சார்பிலேயே பல ஆவணங்கள் தெரிவிக்கப்பட்டு அதிலே மார்க் செய்யப்பட்டன. அதற்கு பின்னால் இறுதியாக இந்த வழக்கில் இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பின்பாக அதே போல் அரசு தர ஒரு ப பாப்பால் சார்பாக நாங்களும் தனிப்பட்ட முறையிலே வாதுரையை சமர்ப்பித்தோம். இன்றைக்கு தீர்ப்பாக இந்த முப்பத்தி ஐந்து பேரில் நான்கு பேர் இறந்து விட்டார்கள். அது போக முப்பத்தி ஐந்து பேர் ஆறு பேர் மட்டும்தான் இப்போ தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஆறு பேரில் ஏ ஒன்னாக இருந்த பழனிசாமி கவுண்டர், ஏ நான்காக இருந்த சக்திவேல், ஏ ஏ சிக்ஸாக இருந்த Shanmugam, A seven Vellingiri, A nine Duraisamy, A twenty six சொல்லக்கூடிய சீதாலட்சுமி, இந்த ஆறு பேர் மட்டும்தான் அவர்கள் இன்றைக்கு சட்டவிரோதமாக ஒன்று கூடி அவரை தடுத்து நிறுத்தி அவரை பணியாற்ற விடாமல் மட்டுமல்ல, வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர் ஆற்றியிருக்கிற கடமை, அவருடைய பணியை செய்யவிடாமல் தடுத்ததற்காக வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழும் அவரை சமூக பகிஷ்காரம் செய்ததற்காக, பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பகிஷ்கரித்ததற்காக அந்த பிரிவின் கீழும் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் கேட்டிருக்கிற பல பிரிவு பதிவு செய்யப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு ஏற்ப தண்டனை வழங்கப்படவில்லை, அவர்களெல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே தற்போது அவர்களுக்கு ரெண்டு ஆண்டுகள், அதோடு சேர்ந்து ஐயாயிரம் ரூபாய் அபராதம் வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நூற்றி நாற்பத்தி ஏழு பிரிவுக்கு ரெண்டு ஆண்டுகளும் ஐயாயிரம் ரூபாய் ஃபைனும் போடப்பட்டிருக்கிறது. முந்நூற்றி நாற்பத்தோரு பிரிவுக்கு ஒரு மாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரிவுகளில் மட்டும்தான் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பிரிவுகளெல்லாம் ரெண்டு ஆண்டுகளுக்கு உட்பட்டிருக்கிற காரணத்தினால் அவர்களுக்கு வந்து நீதிமன்றமே பிணை கொடுக்க முடியும். சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் என்ற முறையிலே நிறுத்தி வைத்து மேல்முறையீடு செய்வதற்கு வாய்ப்பு கொடுக்க முடியும். அதே போல் நாங்களும் இந்த வழக்கை பொறுத்தவரை மேக்சிமம் பனிஷ்மெண்ட் வேண்டும் என்று வாதாடினோம். ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி என்று தீர்மானித்த பின்னால் அவருக்கு தண்டனை கொடுப்பதை பற்றி எங்களிடம் விவாதம் பண்ண வேண்டும். அந்த அடிப்படையிலே எங்களுடைய வாதத்தில் வைத்தோம். வன்கொடுமை என்பது இந்த சமூகத்தில் கூடிய ஏற்றத்தாழ்வை போக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு மட்டுமல்ல, வன்கொடுமை என்கிறோம். சாதாரணமாக கொலை குற்றத்தை கூட அஃபென்ஸ் என்று தான் சொல்லுவோம். ஆனால் சாதி ரீதியான கொடுமைக்கு அட்ராசிட்டி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடி மக்கள் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பது உருவாக்கியதற்கு அடிப்படையே ஆர்டிகிள் செவன்டீனில் நம்முடைய அரசு சாசனத்துடைய ஆர்டிகிள் செவன்டீனை பொறுத்தவரை தீண்டாமை ஒழிக்கப்பட்டுவிட்டது என்ற வார்த்தையை புரட்சியாளர் அம்பேத்கர் போடுகிறார். அதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால், தீண்டாமை எந்த காலத்திலேயும் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அது ஒரு குற்றம். ஆகவே தான் அந்த குற்றத்தின் அடிப்படையில் உண்டாக்கப்பட்ட சட்டத்தின்படி நடைமுறையிலே ஒரு சாதிய சமூகமாக இருக்கிற காரணத்தினால் அதிலும் பட்டியலினத்து மக்கள் படிப்பதற்கு வெளியே வருவதற்கு கூட இல்லாத காலம் உண்டு. இப்போது அவர்களுக்கு அனைத்து வாய்ப்பையும் கொடுக்க வைத்து சமமற்று கிடக்கிற மக்களை சமமாக்க வேண்டும். ஊரென்றும் சேரி என்றும் பிரித்திருக்கிற சமூகத்தை ஒன்றுபடுத்துவதற்காகத்தான் அரசு சாசனம் உருவாக்கப்பட்டது. அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் என்ற முறையிலே தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் சட்டம் ஏற்றளவில் இருக்கிறதே தவிர நடைமுறையில் வரவில்லை. காரணம், காவல்துறையே அரசு எந்திரமே சாதியமாக இருக்கிறது. ஆகவே தான் இந்த சட்டத்தை அமல்படுத்த முடியவில்லை. இதற்காக நெடிய போராட்டத்தை இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய இடதுசாரிகள், திராவிட இயக்கத்தை சார்ந்திருக்கிறவர்கள் எல்லாம் போராடினோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த அநீதியை எதிர்த்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அதேபோல் திராவிட விடுதலை கழகம், ஆதித்தமிழர் பேரவை மற்றும் இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள்லாம் தொடர்ந்து போராடிய காரணத்தினால் உங்களை போன்றிருக்கிற ஊடகவியலாளருடைய பங்கு மிக முக்கியமானது. நீங்கள் வந்து அப்போது அவர்கள் பட்டிருக்கிற அந்த போராட்டத்தை மட்டும் உலகுக்கு அறிவிக்க அறிவிக்கப்பட்டால் இந்த வழக்கே பதிவாக இருக்காது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட போதே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்த நிலைமை வந்திருக்காது. ஆகவே காவல்துறையே பொறுப்பானவர்கள், அரசு அதிகாரியே பொறுப்பானவர்கள். சட்டப்படி பார்த்தோம் என்று சொன்னால் செக்ஷன் ஃபோரின் பிரகாரம் எந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லையோ, எந்த பிடிஓ நடவடிக்கை எடுக்கவில்லையோ அவர்கள் மீது வழக்கு போட்டிருக்க வேண்டும். ஆனால் இதையெல்லாம் கேட்பதற்கு இப்பொழுதுதான் நம்முடைய பாண்டியன் போன்றிருக்கிற வழக்கறிஞர்கள் எல்லாம் இப்போ முன் முன்னுக்கு வந்திருக்கிறார்கள். நாங்கள் தமிழ்நாட்டில்
ஏழு ஆண்டுகள் இழுத்திருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அது காரணம் வந்து நாங்கள் போட்ட அப்போ ரெண்டாண்டு கோவிட் நைன்டீன் வந்துச்சு, ரெண்டாண்டு கோவிட் நைன்டீனில் போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வழக்கு எடுக்கப்படுகிறது. அந்த அம்மா மீனாட்சி என்று சொல்லிக்கிற பிடிஓ வந்து ஹைகோர்ட்டுக்கு போய் தன்னை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி மனு போட்டார். அதில் ஸ்டே ஆயிடுச்சு. அந்த ஸ்டே விக்கெட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த வழக்கு எடுக்கப்பட்டது. இடையில வந்து முதன்மை அமர்வு நீதிமன்றம் தான் சிறப்பு நீதிமன்றமாக இருந்தது. தமிழ்நாட்டில் இப்போ வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஸ்பெஷல் கோர்ட்டு, இதற்கென்றே எஸ்சி எஸ்டி கேஸில் மட்டும் விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றமாக நியமிக்கப்பட்டது ஒன்றில் இப்போ இருக்க நீதிமன்றம் இருக்குது. ஆகவே இந்த நடைமுறை சிக்கல் வந்துச்சு. நாங்கள் பல வழக்குகள் போட்டோம். இந்த வழக்கில் வந்து பல பொறுமைகளை வந்து அரசு வைக்கவில்லை, காவல்துறை செய்யலை. இன்னும் சொல்லப்போனால் காவல்துறையுடைய இன்வெஸ்டிகேஷனே சரியாக இல்லை. இருந்தாலும் கூட ஒரு சிறப்பு வழக்கறிஞராக நாங்கள் இந்த ஆவணத்தை கொண்டு வச்சோம். என்னைக்கு அவங்க வந்து அந்த பதினேழாம் தேதி அன்றைக்கு இங்கே சமையல் பண்ணுற போது இந்த ஆதிக்க சக்திகள், இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குடும்பம்லாம் வந்து எங்கள் பையனை வந்து நாங்கள் வந்து சம இங்கே விடமாட்டோம்னு சொல்லி லீவ் லெட்டர் கொடுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதற்கு அனுமதிக்கிறாங்க டீச்சர்ஸு. அதை சும்மா பார்த்துருக்கார் மேலதிகாரி. அந்த லீவ் லெட்டர் இருக்கிற அந்த லெட்டர்ஸே கொண்டு வரல. அதை வந்து நம்முடைய சிறப்பு வழக்கறிஞர் பாண்டியன் அவர்கள் தான் முன்முயற்சி எடுத்து அந்த ஆவணங்களை தெரிவித்து அதை வந்து கொண்டாந்து போட்டங்காட்டி தான் திட்டமிட்டே ஒரு பட்டியல் சாதியை சார்ந்திருக்கிற பாப்பால் எப்படி சமைக்கலாம், அவன் சமைச்சா சாப்பிட மாட்டேன்னு சொல்லி குழந்தைகளை பூரா கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இதுவே ஒரு குற்றச்செயல் தான். இதையெல்லாம் முறையாக விசாரிக்கலை. நாங்கள் வந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட வரைமுறைக்குள்ளார அந்த ஆவணங்களை எல்லாம் தெரிவிச்சிருக்கிறோம். போகிறோம் போதிய சாட்சியம் இருக்கு இருக்குது. ஆங்கிலத்தில் வந்து there is overwhelming evidence சொல்வார்கள். எந்தெந்த குற்றச்சாட்டு வினையப்பட்டதோ அதற்கான முழு வாய்ப்பும் அதற்கான அடிப்படை இருக்கிறது. ஆனாலும் கூட நீதிமன்றம் வந்து அதில் ஆறு பேருக்கு மட்டும்தான் இதுக்கு வந்து குற்றச்சாட்டுக்கான ஆதாரம் இருக்கிறதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவங்க சொல்லிருக்கிற காரணம் என்னென்னா, அன்றைக்கு இருந்த சூழலில் வந்து இவங்களை இப்போ உள்ளே விட பள்ளிக்குள்ளே விடாமல் அடித்து துரத்து மட்டுமில்லை, சமைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ அப்படி இல்லை, அதே பள்ளியில் இருக்கிறாங்க, சமைச்சு கொண்டிருக்கிறாங்க. ஒரு சுமூகமான சூழ்நிலை இருக்கிறது. இந்த சுமூகமான சூழ்நிலை இருக்கிற காரணத்தினால அவருக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷன் பவரில் வந்து ரெண்டு ஆண்டு மட்டும் கொடுத்துருக்காரு. நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து இது பத்தாது, இதற்கு விடுபட்டவர்கள் மீதும் குற்றச்சாட்டுக்குரிய போதிய வந்து சாட்சியம் இருக்கிறது, இவர்கள் மீதும் இன்றைக்கு உரிய குற்றச்சாட்டுகள் மூலமாக வந்து தண்டிக்கப்படலை என்பதற்கான முறையில் மேல்முறையீடு செய்ய போகிறோம். காரணம், இது ஒரு சட்ட போராட்டம், இது கள போராட்டம். இது அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் வந்து நீதிமன்றத்தில் தான் முத முறையாக வந்து நியாயம் வாங்க முடியும்.